Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் கோலா உருண்டை, மட்டன் கட்லெட் அப்படிங்கிறவங்கள சிக்கனே போடலாம், மட்டனே போடலாம். ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நான் நூற்றம்பது கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நூற்றம்பது கிராம் மட்டன். இதுவே வந்து நீங்கள் மட்டனை வந்து கொத்துக்கறியாகவும் வாங்கி யூஸ் பண்ணலாம், ஓகேவா? நான் கொத்துக்கறியாக இல்லாமல் மாமா கறியாக வாங்கினால அதை உப்பு மஞ்சத்தூள் போட்டு அவிச்சு எடுத்துகிட்டு அதை நான் ஜாரில் போட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு தேங்காய் சில்லு ரெண்டு சில்லு, அதாவது சின்ன தேங்காய் இருந்தால் அரை முடி தேங்காய், பொட்டுக்கடல ஒரு நாலு டீஸ்பூன், பல்லாரி வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், பூண்டு பல் அஞ்சுலேருந்து ஆறு ஆறு அல்லது ஒரு டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு, அடுத்தது இஞ்சி பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, வெங்காயம் எல்லாமே அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு கறியை நம்ம அரைச்சிட்டோம். கறியை அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பொட்டுக்கடல தேங்காயும் போட்டு ஜாரில் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதையும் நீங்கள் கறியோடு சேர்த்துக்கோங்க. கறியோட இஞ்சி பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் பேஸ்ட்டு, அதுக்கடுத்தது பொட்டுக்கடல தேங்காய் அதையும் வலுவலுன்னு ஜாரில் அரைச்சி அதையும் பொடி பண்ணி போட்டுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள், ஓகேங்களா, அது ரெண்டு ஸ்பூன் நான் சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் வந்து நீங்கள் நார்மலாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த அளவு சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் இன்னும் நல்லா அதிகமாக சாப்பிடுவோம், இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் அப்படி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூட உப்பு தேவைக்கேற்ப. முட்டை வந்து எப்போயுமே வந்து ஒவ்வொரு முட்டையும் நம்ம த டம்ளரில் உடச்சி ஊற்றி தான் செக் பண்ணி தான் ஊற்றணும். நான் ஒரு முட்டை எடுத்துக்கிட்டேன் நூற்றம்பது கிராம் மட்டனுக்கு. அதில் வெள்ளைக்கரு மட்டும் சேர்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லோ வந்து உள்ளே கலக்கக்கூடாது. எல்லோவும் கலந்து மஞ்சக்கருவு கலந்து நம்ம வடை சுடும்போது எண்ணெயில் பொரிக்கும் போது எண்ணெய் வந்து அப்படியே நுரைச்சிக்கும். அப்போ வந்து மட்டன் கோலா வந்து வெந்தது தெரியாது, எண்ணெய் நுரைச்சிக்கிட்டு மேலே வரும். அப்போ கறியிரும், அது வெந்ததா வேகலையா அப்படின்ட்டு பார்க்க முடியாது. அதனால் எப்பயுமே வந்து இந்த கட்லெட்டுக்கு மஞ்சள் கருவு போடக்கூடாது. வெள்ளை கருவு மட்டும் டம்ளரில் ஊற்றி வெள்ளைக்கருவை மட்டும் அப்படியே வடிகட்டின மாதிரி ஊற்றி இந்த மாதிரி பெ பிசைஞ்சு நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கோலா சேஃபில் உருண்டை உருண்டையாகவும் போடலாம், வடையார் தட்டி வடை வடையாகவும் போடலாம். சேஃபு உங்களுக்கு எந்த சேஃப் பிடிக்குதோ அந்த சேஃபில் இந்த மாதிரி உருட்டி எண்ணெய் காஞ்சதும் போட்டு எடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மட்டன் கோலா. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது நீங்கள் மட்டனில் செய்யலாம், சிக்கனில் செய்யலாம், பீஃபில் செய்யலாம், எதில் வேணாலும் செய்யலாங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கறி வந்து நீங்கள் கொத்துக்கறியாக வாங்கினீங்கன்னா அரைக்கணும்னு அவசியம் இருக்காது. இல்லை கறியாக வாங்கினீங்கன்னா உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு அரைச்சி எடுங்க. இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து கொடுங்க.
எல்லா சாதத்துக்குமே, தக்காளி சாதம், லெமன் சாதம், எல்லா சாதத்துக்குமே ரொம்ப ரொம்ப நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சுவையும் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க, அடுத்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுக்குற ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே thank you so much. பிடிச்சிருந்தா பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.